வணக்கம் and welcome to Selvamagal channel. இன்னைக்கு சென்னையில் தங்கம், வெள்ளி மற்றும் பிளாட்டினம் என்ன விலைன்றதை பார்க்கலாம். சென்னையில் ஒரு கிராம் தங்கம் விலை இருபத்தி நான்கு கேரட் ரூபாய் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு, இருபத்தி ரெண்டு கேரட் ரூபாய் எட்டாயிரத்தி இரநூற்றி முப்பது, பதினெட்டு கேரட் தங்கம் ரூபாய் ஆறாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரூபாய். இன்று ஒரு சவரன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை அறுபத்தி ஐந்தாயிரத்தி எட்நூற்றி நாற்பது ரூபாய். ஒரு கிராம் வெள்ளி விலை நூற்றி பத்து ரூபாய். ஒரு கிராம் பிளாட்டினம் விலை மூவாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒன்பது ரூபாய். இன்னைக்கு துபாயோட தங்கம் வெள்ளி நிலவரம் பற்றி பார்க்கலாம். துபாயில் ஒரு கிராம் தங்கம் விலை இருபத்தி நான்கு கேரட் ரூபாய் எட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி நான்கு, இருபத்தி ரெண்டு கேரட் ரூபாய் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு, பதினெட்டு கேரட் ரூபாய் ஆறாயிரத்தி நானூற்றி அறுபத்தி நான்கு. ஒரு சவரன் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கம் விலை அறுபத்தி மூன்றாயிரத்தி இருநூற்றி பதினாறு ரூபாய். சென்னையில் பிரபலமாக இருக்கிற சில நகைக்கடைகளில் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம். ரெகுலர் அப்டேட்ஸுக்கு மறக்காமல் செல்வமகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்க. கண்டென்ட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் தந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.